என் புருஷன் ஆத்து காத்தால துவைக்க போறானுங்க. கொஞ்சோண்டு கஞ்சி இருந்தா வாங்கிட்டு வர சொன்னானுங்க.
ஐயா அந்த கதையை கேட்குறியா? மாவுள மரும ஊரில் ஓம்பி ஊம்புறாங்கன்னு ரெண்டு பேரும் முத பசி ஏறி ரெண்டு பேரும் ஒழுக்க போயிட்டாங்க.
என்ன கிழவா இப்படி சொல்லுது?
கிழவிக்கு பல்லு இல்ல.
பல்லு இல்ல, பொக்கவாயி.
ஆமா.
ஓஹோ, சரி சரி.
நம்ம தான் திருத்தி போட்டுக்கணும். சொல்லுங்க.
ஊருக்கு போயிட்டாங்க.
ஊருக்கு போயிட்டாங்க.
ஊருக்கு
கிழவாயி காத்து கம்பு குத்தி போத்து புதுத்தி தண்ணி பானையில.
என்ன தண்ணி?
அட புளிச்ச தண்ணிங்க.
ஓஹோ.
போட்டிருக்கு. ரெண்டு நாளைக்கு கதைச்சு நீராதான் குதிச்சுக்கு நாங்கள் ஒதுக்கு கதாவத்து விழுந்து ஓடுது நிறுத்து அது அதான் தவிர்த்து புந்த சும்மா ஓதுங்காத.
குடிச்சிட்டு சோறு தின்னுட்டு. ஐயோ, நான் அப்படியா கத்திட்டு கிடக்குறேன்.
மருதாயி, என்ன கிழவா இப்படி திட்டுது?
அந்த கிழவாய் அப்படிதான்.
வவுத்துக்கு சேதாம வவுளு ஓலி கம்மஞ்சோறு எல்லாம் வவுளு ஓலி கொல்லப்படத்தில் அந்த ஆள் தேளையா ஊற்று போத்துதுக்குனே நல்லா ஓத தண்ணியில் துவத்து இதுக்கு புதுத்தி அதெல்லாம் அதை மழை வேஞ்சுக்கு திக்குது சீக்குத காயாது எல்லாம் காய போத்துட்டு போ.
துவச்சு புழிஞ்சு
மவுது மது முந்து கதாவத்தி ஓடு கொண்டாதுவாங்க. உனக்கு கொஞ்சம் ஓடு போட சொல்ல.
ஐயோ, சோறே எனக்கு வேண்டாம் பாரே அப்பா. எதுக்கு நேராச்சுங்க, பொழுது சாயுது.
சரி.
நான் போய் என் புருஷனை பாக்குறேன்.
கழுதியா?
பாத்தீங்களா? புருஷனும் கழுதைக்கு வித்தியாசம் இல்லாம இருக்க மாதிரி பொண்டாட்டி போட்டு.
அதான் பாரு. என்ன நீ என்ன கழுதைங்கிற?
கஞ்சி கொண்டு வந்தியா? குத்துக்காலா சம்மணமா?
ஒருத்தர் கூட கஞ்சி இல்லைன்ட்டாங்க. எல்லாம் திருவிழாவுக்கு போயிட்டாங்களாம்.
கஞ்சி இல்லையா?
இந்த பாரு எங்கடா
குண்டா குண்டா.
எவ்வளவு ரப்பர் உனக்கு கஞ்சி இல்ல.
ரப்பரா?
ஒரு மனுஷன் வெள்ளை வச்சு பசியோட கிடப்பானே, கஞ்சி இல்லைங்கிறியே, உனக்கு எவ்வளவு ரப்பர்?
ஏய் ரப்பரா?
வீடு விடாதான் கேட்டேன், ஒருத்தர் ஊத்தல.
சரிப்பட்டு வராதிரி.
என்ன
இந்நேரம் மட்டும் நீ எங்கடி நீ போயிருந்த, எங்கடி நீ போயிருந்த? தன்னால காத்து காத்து காஞ்ச போனேன் நானே. ஏண்டி ஏண்டி இந்நேரமா இமுட்டு கைவனமா, ஏண்டி இந்நேரமா இமுட்டு கைவனமா?
சொல்லுவது கேளானே சொர்ணக்கட்ட மட பையனே, சொர்ணக்கட்ட மட பையனே, சொல்லுவது கேளானே சொர்ணக்கட்ட மட பையனே, சொர்ணக்கட்ட மட பையனே, எல்லோரும் போல என்னை எண்ணுகிறாய் பாவி, எல்லோரும் போல என்னை எண்ணுகிறாய் பாவி, செல்லாத உன் கை சீ மூதேவி. ஏழே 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 எம்புருசா இவ்வளவு கைவரசா, ஏழே எம்புருசா இவ்வளவு கைவரசா.
தாலி கட்டி இன்று முதல் தரணியில் வந்தனுக்கு, தரணியில் வந்தனுக்கு தாலாட்ட பிள்ளை இல்ல தரித்திரமே போடி, தாலாட்ட பிள்ளை இல்ல தரித்திரமே போடி. ஏண்டி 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 இந்நேரமா இம்புட்டு மனத்திடமா?
பிள்ளை மட்டும் இல்லை என்று ஏசுகிறாய் பேசுகிறாய் ஏசுகிறாய் பிள்ளை மட்டும் இல்லை என்று பேசுகிறாய் ஏசுகிறாய் ஏசுகிறாய் பேசுகிறாய். கள்ள பொண்டாட்டியோரு காதல் ஒரு கேடா, கள்ள பொண்டாட்டியோரு காதல் ஒரு கேடா, சொன்னதே போனா உந்தனுக்கு ஏது கேடா. ஏழு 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 எம்புருசா இவ்வளவு கைவரசா, ஏழு எம்புருசா இவ்வளவு கைவரசா.
ஏண்டி கஞ்சி வாக வக்குல்ல இவ என்னைய குறை சொல்றா ஐயா?
என்ன என்ன?
அதான் பாரு,
ஒரு மனுஷன் பசியோட இருப்பானே, உனக்கு எவ்வளவு திமிரு?
ஆமா, ஊர்ல ஊத்துறாதான் உனக்கு கொடுக்க முடியும். நீ என்ன வாங்கி வச்சிருக்க?
அப்பா
உனக்கு ஆச்சு அரைச்சு கொட்டலைங்கிற நீனு.
என்னடி உனக்கு வாங்கி வைக்கல? என்னன்னு
எப்ப பார்த்தாலும் துணியை துவைச்சா போதுமா? எப்ப பாரு துணியை துவைக்கிறது.
ஆ
வீட்டுக்கு வந்தா ஒரு பொண்டாட்டி நினப்பு இல்லை. அந்த பொண்டாட்டிக்கு ஆக்கி அரைச்சு வாங்கி கொடுத்தாலும் ஆக்கி சமைச்சு போடுவா.
ஐயே, ஓஹோ, ஆ
வீட்டுக்கு வர்றது அந்த கழுதையை கட்டி பிடிச்சிட்டே படுத்து கிடக்கிறது.
கழுதைய கட்டி பிடிக்கிறாரா?
யாரு
ஆமா,
ஐயே, அப்புறம் ஆ என்ன?
இவ என்னைய பத்தி பேசுறா, என் குடும்பத்தை பத்தி பேசுறா. இவ குடும்பத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? நல்லா கேளுங்க பண்ணியாட்டி.
நீ நல்லா சொல்லு.
இவளை பொண்ணு பார்க்க போயிருந்தேன்.
சரி,
பொண்ணு பார்த்தோன்னே இவங்க வீடு இருட்டு வீடு, கரண்ட் இல்லை, இந்த சிமிலி விளக்கு வச்சிருந்தாங்க.
இருட்டு வீடு, கரண்ட் இல்ல. கரண்ட் இல்லையா? ஓ, அந்த காலத்து. ஆ
அந்த விளக்கு வெளிச்சத்துல இவ மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சா கிறகம்.
சரி.
நான் அதுல ஏமாந்து இவளை கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ
கல்யாணம் பண்ணிட்டு மறு வீட்டுக்கு வர சொன்னாங்க.
மறுவிழிக்கு. ஓஹோ, ஆ
நானும் போயிருந்தேங்க. அங்க பாருங்க போனோடனே இவங்க அம்மாவும் இவங்க அக்காலும் வாங்க வாங்க மருமையை வந்திருக்கிறாருன்னு இங்க இருங்க, நாங்க போய் கறி எடுத்துட்டு வர்றோம்னு கடைக்கு போனாங்க.
சரி. ஆ இருங்க. சரி, ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி.
ஓஹோ,
சரி போயிட்டு வரட்டும்னு நானும் இருந்தேன்.
ஆ ஆ
பாருங்க, இவங்க அம்மா கடைக்காரர்கிட்ட பேச்ச கொடுக்க,
பேச்சு கொடுக்க. ஆ சரி.
இவங்க அக்கா கறிக்கடையில் அந்த காலெல்லாம் வெட்டி தொங்க விட்டுருப்பாங்கல்ல,
ஆமா, முன்னாடி. ஆ
அந்த காலை தூக்கி லவக்குன்னு மடியில கட்டிட்டு இவ பாட்டுக்கு வந்துட்டா.
ஆ சரி.
இவங்க அம்மா அங்க பேசிக்கிட்டு இருக்க பக்கத்து கடைக்காரன் அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறேன்.
ஆ சரி.
இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டாங்க.
ஆ சரி.
கடைக்காரன் மெதுவா போய், ஏயா நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற, அந்த பொம்பளை கால் ரெண்டையும் தூக்கி மடியில் வச்சுட்டு கிளம்பிருச்சு, போய் முத புடின்னு சொல்ல.
ஆ சரி. ஆ
இவங்க அக்கா வேக வேகமா ஓடி முள்ளு போதரில் ஒளிஞ்சுக்குச்சு.
சரி. முள்ளு புதற்குள்ள. ஓஹோ,
கடைக்காரர் சைக்கிள் எடுத்துட்டு வேகு வேகுன்னு அழுத்திக்கிட்டு போயிருக்கிறாரு.
வேகு வேகுன்னு. ஆ
போனோன்னே இவங்க அக்காவை காலை தூக்கிட்டு விட்டாரு.
காலை தூக்கிட்டு விட்டாரா? ஏய், காலை தூக்கிட்டு விட்டாரா?
இவ பேசுறா, என்னடி அட வச்சிருந்த காலை தூக்கிட்டு விட்டாரு.
காலை தூக்கி என்னத்த விட்டாங்க? எடுவட்ட பயல, பிச்சைக்கார பயல, பிச்சைக்கார குடும்பம் குடும்பமா நான் கேட்கிறேன்.
யாரு யாரு பிச்சைக்காரன்?
இவ குடும்பம் பண்ணையாடி.
அப்புறம்
என்ன கதை?
காலை கேளுங்க, என் மாமனார் எந்திரிப்பார், நல்லா குளிச்சு முழி கோயிலுக்கு போவார்.
ஆ சரி.
ஐயோ மாமனார் இவ்வளோ பக்தியா இருக்காரு, எங்க போறாரு, என்ன செய்யறாரு?
ஆ
பின்னாடியே பார்த்தோம்னா மலைக்கடையில துண்டை வச்சு போட்டுக்கிட்டு இந்த தாந்திரமலை பார்த்துருக்கீங்களா மலை?
சரி. ஆ ஆமா, தாந்தோன்றி மலை. ஓஹோ, ஆ சரி.
நாளையே பாருங்க, அதுல துண்டை வச்சு போட்டுக்கிட்டு ஐயா ரகசாமி இதுல போடு, ஐயா ரகசாமி இதுல போடு. பிச்சைக்கார பையன் உன் குடும்பம்.
யாரு பிச்சைக்கார பையன்? இவன் என்னை பத்தி சொல்றா, இவங்க அப்பனை பத்தி கேளு.
ஆ அப்புறம்
நான் ஒரே ஒரு பட்டுக்கோவனை கட்டியிருந்தேன், 750 ரூபா வாங்கி போட்டு கட்டியிருந்தேன்.
கோமணம் 750 ரூபா. சரி.
இவங்க அப்பே விருந்துக்கு வர அந்த கோமணத்தை நான் துவைச்சு அப்பத்தான் கொண்டுட்டு போய் பூசணி செடியில காய போட்டிருந்தேன்.
ஆ ஆ பூசணிக்காய் செடியில.
காய போட்டிருந்து இவங்க அப்பே குளிக்கணும்னே.
சரி.
ஏண்டா அறிவு கட்ட பாரு, எங்க கொண்டு காய போட்டிருக்கிற?
என்னடி?
பூசணி செடியில காய போட்டிருக்கிற.
ஏனே பூசணிக்காய் செடியில.
ஆமா. கொண்டு போய் காய போட இவங்க அப்பன் வந்தோடனே நான் சம்மந்தி சம்மந்தி நான் குளிக்கணும்னு சொல்ல கொல்லப்புறத்துல போய் குளின்னு குளிச்சவன் கோமணத்தை கட்டிட்டு வராம வந்துட்டேன் இவங்க அப்பன்.
சரி. சரி.
அங்க இருந்துகிட்டு கோமண துணி இருக்குதான்னு கேட்க அங்க காய போட்டிருக்க போய் எடுத்துக்கங்க.
சரி.
சரின்னு போய் எடுத்து கட்டினவன் அந்த கோமரத்தை உதறி கட்ட வேணாம்.
அப்படி உதறி.
நான் பாருங்க அங்க குழவி கூடு கட்டி இருந்திருக்கும் போல இருக்கு.
செங்குழவி.
அதை நான் கவனிக்கல.
அடடா.
அது மேல காய போட்டுட்டு நான் வந்துட்டேன். இவங்க அப்பே எடுத்து கோமணத்தை இறுக்கி கட்ட.
சரி.
அங்க இருக்க இருக்க அந்த நாலு குழவி அங்க இருக்கிருச்சு.
எங்க?
காட்டவா முடியும்?
தெளிவா சொன்னா தப்பா புரியும்.
சரின்னு டம்மு டம்முன்னு குழவி அங்க போட்டு இருக்க இவங்க அப்ப தேய்ச்ச தேயில அது இத்த தண்டி பூசணிக்கா மாதிரியே.
என்னது?
புட்டு புட்டு.
புட்டுனா என்ன?
அட கிரகத்தை குழவி அங்க கொட்டி பிடிச்ச.
குழவி எங்க கொத்துச்சு?
இந்தாயா, புட்டுன்னா என்ன?
புட்டு தெரியாது.
ஏப்பா நாங்க துட்டுனா கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன புட்டு?
அட அதான் அங்க.
அங்கனா இங்க காட்டு.
இந்த போட்டேன வெளியில எடுத்தா போட முடியும்.
அப்படின்னா என்ன?
அட கொட்டி பிடிச்ச.
சரி கொத்திருச்சு.
பஸ்ஸுக்கு போயிருக்கிறேன். போனோடனே அவரு கண்டக்டர் டிக்கெட்டு கேட்டுட்டு லக்கேஜும் போட்டிருக்கிறாரு.
லக்கேஜ் எதுக்கு?
அப்படி கேளு. எதுக்கு லக்கேஜ் போட்டாகணும்?
சரி.
இத்த தண்டியை தூக்கிட்டு போனா லக்கேஜ் போடாம என்ன செய்வாங்க?
இத்த துண்டியா?
எதுக்கு லக்கேஜ்னு கேட்க இவங்க அப்பன் சீட்டியை ஓட்ட ஓட்டு.
சரி.
இந்த ஆளை உட்கார வச்சு அதை உள்ள தள்ளி விட்டாங்க.
எதை?
அந்த புட்டுதான்.
ஓஹோ.
இவங்க குழவி கொட்டின இடத்த. அதை தள்ளி விட உள்ள.
சரி.
வீடு வந்தோடனே நான் இறங்கி வீட்டுக்கு போறேன்னு இவங்க அப்பன் சொல்ல. இவங்க அப்பன் அவசரப்பட்டு எந்திரிக்க.
சரி.
பஸ்ல இருந்த சீட்டையும் பின்னாடியே போயிருச்சு.
ஓஹோ, அதோட சேர்த்து
கோமணத்துக்கு வக்கறத்தவ இவ பேசுறா ஐயா பேச்சு.
ஏய், யார் குடும்பத்துக்கு வராது?
என்னடி? என்னடி?
எனக்கு கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆயிருச்சு.
அம்மா
இன்ன வரைக்கும் ஒரு தலைக்கு ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்துருப்பியா? நான் கேட்குறேன்.
என்னடி உனக்கு வாங்கி தரல?
என்ன வாங்கி கொடுத்துருக்க தலைக்கு இன்ன வரையும்?
என்னடி நெளிவுல கொடுக்குற என்ன பூரா நீ தாண்டி கொண்டு போற. என்னடி லொல்லைங்கிற?
டேய் நீ ஆம்பளையா?
என்ன ஆம்பளையா?
ஒரு பொண்டாட்டி என்ன கேட்டிருக்குல்ல, என்ன வாங்கி கொடுத்தியா?
ஏய் நான் வாங்கி கொடுக்காத என்னையா?
என்ன என்ன
சீமா போய் என்ன பண்ண?
என்னையா? என்னடி என்ன வாங்கி கொடுக்கல?
சீமா விட்டு சீமா போய் என்ன வாங்கி கொடுத்த எனக்கு? என்ன வாங்கி கொடுத்த?
என்னடி ரொம்ப பேசுற?
ஏய்
என்னடி ரொம்ப
ஏய் பொறு
தூக்கி போட்டு அங்கேயே குத்துவேன்.
சரி, என்னடா பண்ணுவ?
என்னடி என்னடி வரைஞ்சு கட்டுற?
என்ன பண்ணுவ?
ஏய் என்னடி?
பார்க்கலாமா? ஏய் ஏய்
ஏய் கை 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 என்னடி ஆம்பளை போட்டு அடிக்கிறவா?
ஏய் ஏய் அட்ரா சாத்ரா
ஏய் இந்தடி இந்தடி அடிக்கிற அடிக்கிற.
போடுறா.
ஏய் 4 பேர் ஆம்பளைங்க வாங்க.
ஏய் நீ ஆம்பளை இல்லையா?
இரு. ஆமா ஆமா விடு பேசாம அப்பப்ப தொட்டு பார்த்துக்க வேண்டியதா இருக்குது.
எடுத்து வெளியே போடுறா. அத சொல்லு.
என்னடி என்னடி ஏய் என்னடி ஆம்பளை கை நீட்டி என்ன வேணும்னு அடிக்கிற?
என்னடா? ஏய்
போடு.
என்னடி? ஏய் ஊர் சொத்தை தின்னு தண்டியா என்னை அடிக்கிறியாடி? ஏன்டி உனக்கு ஊர்ல சோறு இருக்குதா வாங்கி போட்டனா?
போடுறா அடி சாத்ரா சாத்ரா.
என்னடி? ஏய்,
ஏய்
நான் என் பொண்டாட்டி நினைச்ச நேரம் ஒன்னே அடிச்சிருப்பேன். என்னடி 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 மரியாதை? என்னடி மரியாதை இல்லைங்கிற என்னடி?
ஏய்
வாடி பாப்பா. என்னடி வாடி.
அம்மாயே, அந்த பழைய செருப்பு எடுத்து 10 மணி தூக்கிட்டு வந்துரு. அப்புறம் செருப்பு தூக்கி.
ஊசி போட்டு குத்து வண்டி. என்ன, நான் என்ன பயந்தவன் நினைச்சியா?
ஏ நீ முத ஆம்பளையாடா, டேய் வாடா இங்க.
ஏய், நான் என்ன பயந்துட்டா போறேன்?
பெரியாயி மூக்குத்தி காதல தோடு 10 மணி வச்சுக்க, அப்படியே சைஸா பேசி தூக்கிட்டு வந்துருவாரு. குத்ரா சாத்ரா. ஏய் பொறுமை, வேட்டி கொடுக்காதம்மா மருதாயி, வேட்டி கொடுக்காத. ஏய் வா வா, என்னடா கீழே? ஏய் வேட்டிங்கடா.
உனக்கு அவ்வளவு ஏத்தம்
அங்க பாரு நாய் பின்னாடியே வருது பாரு நாய்.
அது ஒண்ணு கொத்தோட முழுகிட்டு போயிடும். எங்க அவ?
குண்டி பாரு கிழங்கு வைக்கிற.
உனக்கு எவ்வளவு ரப்பு?
ஏய், அத உருவலுக்கு ரொம்ப நேரம் ஆகாது,
என்னடி
தம்பி திரும்ப
எத இத உருவுனா நீ ஏமாந்துருவ.
புரியுதா?
இருந்தா தானே
சங்கு பூச்சியோட உள்ள போயிடுச்சு. பேசாம உனக்கு எவ்வளவு ரப்பர் இருந்தா நீ ஆம்பளை கூட்டத்துல.
என்ன சொல்றீங்க?
ஏய்,
என்ன சொல்றீங்க?
அடி போடுமா.
போடு. வர்றா, வர்றா, கீழே போறா. அடடா, பாத்து, போட்டு குதி.
என்ன என்ன பக்கத்துல வராது, எலி சத்தம் நாத்தம் வருது. என்னடி உங்கோயே உங்கோயே?
நியாயப்பட பேசுவேடா.
ஓ, அது ஏற்கனவே மிதிச்சு தாண்டி கிடக்குது. யாருக்குடி மரியாதை இல்ல?
யாருக்கு யாருக்குடா?
அண்ணே.
என்னடிங்க
ஐயோ,
என்ன உய்யோ, நல்லா உரலுக்கலாட்ட குண்டிய வச்சுட்டு போறியாங்க.
ஏய் தம்பி, நீ ஆம்பளைன்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுறா.
என்னது இல்லைங்கிறியா?
நீ ஆம்பளையா?
வேணுமா அடிக்கிறான்டா.
அப்புறம் வேணாம்னு அடிப்பாங்க. ஏண்டி போறீங்க?
போ.
என்னடி
உனக்காக வடை வாங்கி கொடுக்குறேன்.
நான் தாண்டி உனக்கு ஓட்ட வடை வாங்கி கொடுத்தேன். அந்த வடையை ஒண்ணுக்கெல்லாம் மாட்டி விட்டேன். வண்டி
போறோம் போறோம்.
ஐயோ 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 ஐயோ.
ஏ இரு, நான் அடிக்கவே இல்லை.
ஆமா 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 ஆமா.
நல்லா நடிக்கிறான் 300 ரூபா சம்பளத்துக்கு.
300 ரூபாவா?
ஏண்டி உனக்கு 300 ரூபா சம்பளம்?
ஐயோ
அடி நான் இன்னும் அடிக்கவே இல்லை. ஐயா ஐயா, ஆனா நான் இன்னும் அடிக்கவே இல்லை.
நீ எப்ப தாண்டா அடிப்ப?
ஐயோ, அடிச்சு போட்டானே, அடிச்சு போட்டானே.
அடி நான் கையை தாண்டி அடி.
டேய், நீ அடிக்கிற அடியில ஒண்ணு அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்.
ஆமா, நான் ஓரமா உட்காந்து வேடிக்கை பாக்குறேன்.
அடிக்கிறேன்டா.
பாருங்க,
ஐயோ ஐயோ, ஆமா ஆமா ஆமா.
அவங்க கட்டுமட்டாக்கி சொல்றாங்கன்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
போடு போடு. ராஜ்மணி குத்துறா, வா குத்துறா.
வேட்டியா ஊட்டிய உனக்கு எவ்வளவு ரப்பர்.
ரப்பரு
அப்புறம் என்ன இருந்தா இருக்கட்டும், போனா போகட்டும்.
அடிச்சு குமுறிட்ட.
என்ன அப்ப இருக்கிறா? ஏண்டி
பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு, மச்சான் பாம்புக்கு ரெண்டு கண்ணா.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு, ஏன் பாம்புக்கு ஒரு கண்ணு தான்.
நான் பார்வதி பெத்த பொண்ணு, உன் பாடைக்கு கீழால நான் பாம்பா துடிக்கிறேனே.
இருக்கட்டும் இருக்கட்டும், அது உனக்கு துடிக்குது, எனக்கு துடிக்கலையாடி.
தேளுக்கு ரெண்டு கண்ணு, தேளுக்கு ரெண்டு கண்ணு, நான் தேவி மக பெத்த பொண்ணு, நீ தேரல போறான்னு நான் தேளா துடிக்கிறேனே.
ஆ இருக்கட்டும்.
கையதான் முறிச்சு வச்சு காலையில கஞ்சி யாரு ஆக்கி வைப்பா?
கைய ஆடி நான் தெரியாம அடிச்சுட்டேன்டி, தெரியாம அடிச்சுட்டேன்டி. அடி நான் பெத்த பொண்டாட்டி, நீ பெத்த புருஷன்
ஏய், நீ எப்படா பெத்திருப்ப? பெத்திருந்தா மக வராதா?
முடியாதா? அடி தெரியாம அடிச்சுட்டேன்டி. நல்லா கட்டி நான் வெளியில கொண்டு வந்தா கட்ட மாட்டாங்க. பாரு.
வீரபத்ரா, அந்த கொல்ல பூவரச மரத்துல கழுதை கட்டி இருந்ததுல கிடா கழுதை.
வாய். ஆமா.
அது எப்படியோ தெரியல, அண்ணாந்தால அவுந்து வீட்டுக்குள்ள பூந்து அந்த மப்பான சோத்து பானை வச்சிருந்தாங்க.
ஆமா.
அதெல்லாம் விளக்கு விளக்குன்னு உடைச்சு எல்லாம் உடைச்சு தள்ளிருச்சு.
ஐயா, அந்த கழுது சொன்னபடியே கேட்க மாட்டேங்குது.
சீக்கிரம் போய்.
அந்த கழுதையை கட்டிட்டு வந்தேன்.
உங்க அப்பா. ஏய் ஏய் ஏய்
வரிசையா வரீங்க.
ஏய், என்ன பண்றீங்க?
நல்லா நல்லா நல்லா. ஏ குமராஜா, போச்சுடா உன் குடும்பம் இன்னைக்கு.
இன்னைக்கு நீ டாமர் யாருக்காம விடுறது இல்ல.
நிறைய வீட்டுல இப்படிதான் நடக்கும் போல இருக்குது. எனக்கு இப்பதான்
ஏப்பா, அது வந்து உனக்கு இப்பதான் தெரியுமா?
எது இந்த நாயர் முண்டை என்னை தூக்கி போட்டு குத்துறப்ப எனக்கு தெரியும்.
இது
இப்படிதான்
ஓ
சத்தம் கேக்குதுடா. சத்தம் தான் கேக்குது, நொச்சு நொச்சுன்னு.
எந்திரியா
ஏட்டு
என்ன எப்பா
ஐயா,
ஏட்டு
ஆமா, நீ இல்லையா?
ஏண்டி இவ்வளவு நேரம் உனக்கே இருந்துச்சா? இப்பதான் தெரியுதா நான் இல்லைன்னு?
நான் நீ நினைச்சுதான் செஞ்சுட்டு இருந்தேன்.
இந்த மண்டையை பார்த்தா நானும் நினைச்சேன், நக்கி போட்ட பணம் கொட்டையாட்ட மண்டையை வச்சுக்கிட்டு. இருடா, எந்திரிக்குதா?
இல்ல, இவன் தான்.
என்ன டானியா?
போடுற
என்னடி கத்துறதுக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடி கத்துறா?
ஏ எந்திரியா.
எவ்வளவு நடிப்பு.
அப்ப தாக்கு தாக்கிரு.
என்ன உதறியா?
நினைச்சு நினைச்சு போச்சு.
சொல்லி அனுப்பிவிடு.
சரி சரி, நீ போ, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
நோனிக்கு போ.
கவலைப்படாத, நான் இருக்கும் போது நீ ஏன் கவலைப்படுற?
கவலை நீ இருப்ப, நான் இருப்பனா?
சண்டை மட்டும் வந்தது நீ சொல்லி அனுப்பு, நான் வந்துடுறேன்.
போன
என்னையா என்ன?
நீ இருக்கிறதுக்கு அந்த ஆள் இருக்கிறதுக்கு டாட்டா காமிச்சுன்னா கடைசியில சங்கூதன் அந்த ஆளுக்கு.
ஏ சும்மா நிப்பாட்டு.
என்னடி சொட்ட, என்னடி என்னடி அறிவு வேணா?
உனக்கெல்லாம் அறிவு இருக்க நான் கேட்குறேன். என்னடா உனக்கு பெரிய என்னடி என்னன்னு கிடக்குற?
யார் இருக்கிறதுன்னு தெரியாம கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிற, உனக்கு என்னடி மரியாதை?
யாரு நீ? என்ன மரியாதை?
ஏய்,
அவரத கூட
எப்ப நீ சாக போறியோ?
உனக்கு ஒரு நாள் நான் ஆடணும். போ போ.
பெயிண்ட் அடிச்சு விட்டு உனக்கு வரல என்ன?
பாரு,
போயா.
நான் கேட்கிறேன், ஒரு கட்டின பொண்டாட்டிய 4 பேர் பார்க்க வீதியில போட்டு அடிக்கிறியே, உனக்கு அறிவு இருக்கா? நான் கேட்கிறேன், என்னடா உனக்கு அறிவு இருக்குது?
என்னடி அறிவு வேணா? ஒரு மனுஷனை கஞ்சி வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா இல்லையா?
முடியாதுடா.
முடியாதுன்னா போடி.
நீ கட்டினா தாலி நீ வச்சுக்கடா. என் வீட்டு பக்கம் வரக்கூடாது. வந்த உதச்சு போடு, எதிர உதப்பேன்னு தெரியாது.
யாரு? போடி போடி, ஏ போடி.
போட போட.
நீ போனா ஆள் இல்லையா?
என்ன இவ போனா உங்க அம்மா எதுக்கு இருக்கு?
ஏய் அட மாமியாடா உனக்கு.
அட சின்ன பிள்ளை ஒன்று இருக்கியா?
ஓ
ச்சே, தாலி அவுத்து போட்டு கிளம்பிட்டா. ஒன்றும் கவலைப்பட மாட்டேன்.
ஆ
இவ போ போ போ. எனக்காவது தாலி மட்டும்தான் வந்துச்சு, உனக்கு என்னென்ன வருதோ. வரட்டும் வரட்டும். இவ போனா எங்க அம்மா கிட்ட போய் நான் கஞ்சி கேட்டு குடிச்சிட்டு போயிடுவேன். போய் கேட்போம், ஏம்மா ஏம்மா பசிக்குதுமா, கொஞ்சம் சோறு போடுமோ.
ஆ.
பொண்டாட்டி எங்க போனா?
பொண்டாட்டியை பற்றி பேசாதம்மா, நான் வெள்ளாவியை வச்சு பசியோட இருக்க.
சரி.
இவ கஞ்சி வாங்க போனவோ வெறும் சட்டியோட வந்தா, சோறு இல்லைன்ட்டா.
ஆ ஆ
கோவத்தில் 2 அடி அடிச்சிட்டேன்.
சரி.
அவ தாலியை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு ஒத்த வழியில போயிட்டாமா.
ஆட போடா மானம் கட்ட வயல.
ஏமா?
ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டை, காலையில் அடித்தா சாயங்காலம் கூடிக்கலாம், சாயங்காலம் அடித்தா காலையில் கூடிக்கணும்.
சரி,
நீ அடிச்சே துரத்திட்டியே, ஒத்த வழியில் போன பொண்டாட்டி யாரு கூட்டியாந்து வச்சு பொழைக்கலையா?
அப்படி யாருமா கூட்டிட்டு வந்து வச்சு பொழைச்சா?
நமது அயோத்தி மாநகர 56 தேச சக்கரவர்த்தி ரகுராமச்சந்திரமூர்த்தி இருக்கிறார்.
ஆமா.
அவருடைய துணைவியார் சீதபிராட்டியரை ஸ்ரீலங்காவை ஆளக்கூடிய ராவண சிரமீட்டி கொண்டு 8 மாச காலமாக வச்சிருந்து, அதவே அயோத்தி ராமர் கூட்டியாந்து தன்னுடைய மனைவின்னு ஏத்துக்கலையா?
ஆமா, ஆஹா.
ஏண்டா அவங்க குலத்தை கூட நம்ம குலம் என்னடா கெட்டு போச்சு, போய் கூட்டியாந்து வச்சு பொழடா.
ஏம்மா, அவங்க சூரிய குலத்துக்கு வேணா ஏத்துக்க, காலையில அழுக்கெடுத்து மாலையில துவைக்கிற என்னுடைய வீரம் பொருந்திய வீரபுத்திர குலத்துக்கு ஒரு காலமும் ஏத்துக்காதுமா.
ஆ ஆ.